ஜெயலலிதா மற்றும் பிரேமலதா ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்ட எல் கே சுதீஷ். இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
வணக்கம். தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தையும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் ஒப்பிட்டு தேமுதிகவினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய எல் கே சுதீஷ் அவர்கள் தனது இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். வெறும் புகைப்படமாக ஒப்பீட்டு அளவில் அந்த புகைப்படத்தை பகிர்ந்திருக்கிறார். நேற்றைய தினத்தில் லேடி ஆண்டாள் அரங்கத்தில் நடைபெற்ற ஒரு விழா ஒன்றில் தமிழகத்திலேயே சிறந்த பெண்மணி யார் என்று ஒரு விருதினை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதாவது ஜெயலலிதாவிற்கு அடுத்தபடியாக தமிழகத்தில் ஆளுமை மிக்க ஒரு சக்தியாக பிரேமலதா விஜயகாந்த் திகழ்கிறார் என்ற அந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சிங்க பெண்மணியாக இருந்த ஜெயலலிதாவும் அதே நேரத்தில் தற்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சிங்க பெண்மணியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒப்பிட்டு பார்ப்பதற்காக எல் கே சுதீஷ் அவர்கள் இந்த புகைப்படத்தை பகிர்ந்திருப்பதாக அவர் நம்மிடம் தகவல் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே தமிழக அரசியலை பொறுத்த வரைக்குமே மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களோடு ஒப்பிட்டு பேசுவது என்பது ஒரு வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. நடிகர் விஜயகாந்துடன் விஜயை ஒப்பிட்டு பேசுவது, உடன் விஜயை ஒப்பிட்டு பேசுவது, காமராஜருடன் விஜயை ஒப்பிட்டு பேசுவது, இப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர்களை ஒப்பிட்டு பேசுவது வழக்கமான ஒன்றாக இருக்கும் பட்சத்தில் ஜெயலலிதா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடன் பிரேமலதா அவர்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசும் வகையில் எல் கே சுதீஷ் அவர்கள் இந்த பதிவினை இன்ஸ்டாவில் பகிர்ந்திருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.